ஆட்டு தலைக்கறி குழம்பு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். இது கூடவே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கணும். நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டு தலைக்கறியும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடணும். அஞ்சு நிமிஷம் வதங்கினதும் காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இப்போ கறி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கணும். சில குக்கர் டக்கு டக்குன்னு விசில் வந்துடும். அந்த மாதிரி வந்ததுன்னா கறி வேக லேட்டாகும். ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்துக்கணும். இப்போ சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இதை மிக்சியில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். விசில் தானாக அடங்குனதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். நான் இந்த தலையில் இருந்த மூளையை தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த சமயத்தில் ஒரு ஓரத்தில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவி இறக்கிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிரும் ஆட்டு தலைக்கறி குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் கிரேவியாக வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை குழம்பா வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கணும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.